நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன், பாராட்டுகிறேன். ரெண்டாவது, இந்த சின்ன பிள்ளைகள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருந்து இப்போ ஒரு ப்ரீஸ்ட் மட்டும்தான், இயேசு சபை. அவர் என்னை கூடிய சீக்கிரம் அவருக்கு குருப்பட்டம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன், இல்லையா? அவர் ஒருவர் மட்டும்தான் இல்லையா? திவ்யநாதன் மகன் தாமஸ், அவருக்கு பட்டம் கிடைக்க போகிறது. இன்னும் சாமியார் ஆகலை. ஆனால் இங்கே இருந்து சிஸ்டர்ஸ் நிறைய ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. இங்கே ரெண்டு சிஸ்டர்ஸ், ஆ அஞ்சு பேர் இங்கேருந்து சிஸ்டர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. அதே போல் இங்குள்ள இளம் மாணவர்கள் குருமடத்துக்கு வரணும். அஞ்சு சிஸ்டர் ஆகியிருக்கிறாங்க, நீங்கள் ஆறு ஃபாதர்ஸ் இங்கேருந்து ஆகணும். புரியுதா? ஓகே, அதற்காக நாம் ஜெபிக்கணும். தேவ அழைத்தலுக்காக நாம் ஜெபிக்கணும். சிஸ்டர்ஸ் இந்த கிளைப்பங்கிலிருந்து அருட்சகோதரிகளாகி பல இடங்களில் பணிபுரிகிறார்கள், சிறப்பாக பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு நன்றி. நான் இறுதியாக பங்கு தந்தைக்கு நன்றி செலுத்துகிறேன். அவரோடு ஒத்துழைத்த நம்முடைய எம்இ சிஸ்டர்ஸ் திருக்கோவிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் நன்றி. பங்கு பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் நன்றி. நல்ல முறையாக இதெல்லாம்.